Because this is the length of approximately about 600, 700 meter, all the 30,000 people are inside. This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife. அண்ணா, அப்படியே கீழே வர சொல்லுங்க அண்ணா.
வராரு வராரு.
கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா.
கொஞ்சம் மறைக்காம இருங்கண்ணா.
வீட்டுல
கொஞ்சம் வழி விடுங்க
சார், கொஞ்சம் வழி விடுங்க சார், ப்ளீஸ் கொஞ்சம் வழி விடுங்க. அவர் வராரு பாருங்க. நீங்க
வரட்டும் தலைவா, விடுங்க விடுங்க, நான் அனுப்பிச்சிடுறேன் உள்ள.
பப்ளிக் யாராச்சும்
பப்ளிக் பார்த்தாலும் யாரும்.
பைக்கெல்லாம் என்ன பண்றாங்க? எல்லாம் முன்னாடி
இந்த லேடி வந்துட்டாங்க.
ஓகே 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 அண்ணா அண்ணா சார், பின்னாடி விழுந்தாங்க சார், ப்ளீஸ் சார், பின்னாடி விழுந்தாங்க.
செகண்ட் கரண்ட் கிடையாது மேடம். பாதுகாப்பு எதுவுமே இல்லை எங்களுக்கு. யாருமே சேஃப்டிலாம் கொடுக்கல. ரவுண்டானத்துல கொடுத்தாங்க.
ஒரே நிமிஷம் அக்கா, ஒரே நிமிஷம். Madam, we all came happily to the rally. We all came happily to the rally. We brought our children also. Moment Vijay happened, power went off.
இல்ல மேடம்.
அதுக்கப்புறம் பேசுங்க.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே தள்ளுமுள்ளாயிருச்சு, தள்ளுமுள்ளாயிருச்சு. சில பேர் அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife.
Knife?
And they were
Opposite side, opposite side.
Opposite side. Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா, நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில விழுந்தோம்.
அக்கா fell into the ditch.
ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஃப்ரெண்டுங்க நாலு பேர் கையில கிழிச்சு ஜிஹெச்ல தான் இருக்காங்க.
So four people here, friends who were on the opposite side, somebody tore into their hands by using knife, some miscreants.
அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு மூணு பிள்ளைங்களுக்கு கை உடைஞ்சிருச்சு. என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டுக்கு கை உடைஞ்சிருச்சு. அவங்க ஜிஹெச் போல, ஒன்லி தனியார்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
Her friend's daughter had her hand broken, But she went home by taking treatment in a private hospital.
Kai.
So a lot of people went home directly.
அவங்க ஜிஹெச் நோ போகல.
They didn't go to GH.
ஏன்னா எட்ட தூரம் இருக்கனால அவங்க பக்கம் போயிட்டாங்க.
What happened to this tree?
மரத்துல என்ன?
அக்கா, இந்த மரம்
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க. இந்த சைடுல ஏறினதுல கீழே விழுந்துட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க.
இந்த மரத்துல ஏறி இருந்தாங்களான்னு கேக்குறாங்க.
ஏறி இருந்தாங்க. கன்ஃபார்ம் ஏறி இருந்தாங்க. பசங்களுக்கு ஏன்னா அந்த பாக்குற ஒரு ஆர்வத்துல அவங்க ஏறிட்டாங்க. ஏன்னா இடம் கொடுக்கல யாரும். இப்ப பசங்க மட்டும்தான், லேடிஸ் நாங்களா கீழே தான், பசங்க மட்டும் ஏறினாங்க.
The youth were on the tree because they want to see.
பாக்குற ஒரு
See actor.
அம்மா, அக்கா, நீங்க டிச்ல விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சுங்கக்கா?
அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில விழுகுறோம் அப்படின்னா அங்க டிச் இருக்குன்னு தெரியும். ஆனா நாங்க டிச் இருக்குன்னு கத்துறோம். ஏன்னா இங்க பையன், இந்த சைடு பொண்ணு, அவங்க யாருமே வந்து ஒத்துழைச்சு டிச்சில இருந்து காப்பாத்துற மாதிரியே தெரியல. எல்லாருமே கை கோத்து கை கோத்து கை கோத்து கொண்டு போய் பின்னாடி தான் தள்ளுறாங்க. முன்னாடி மூவிங்ல யாருமே விடல. இப்ப டிச் இருக்குன்னு சொன்னா உயிர் காப்பாத்தணும்ல.
அக்கா, ஒரே நிமிஷம்க்கா. We are aware there is a ditch. We are aware there is a ditch here, but we didn't have any other option. We all fell into ditch. When we are asking for help, the volunteers who got formed, they're trying to push people behind. Nobody was coming to help us. So a lot of people fell into the ditch. People were holding each other's hand. They were trying to push the crowd in the road towards front and back.
ஃபுல்லாவே முன்னாடி வர்றதுக்கு சான்ஸ் நோ சான்ஸ். ஃபுல்லாவே ரோட்ல இருந்து இப்படிதான் பின்னாடி தான். இப்ப ஹெல்ப் பண்ணி காப்பாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
I'll ask her.
காப்பாத்தணும். புடிச்சு புடிச்சு இழுத்து காப்பாத்தணும்.
The crowd was falling like this.
இவங்க ஃபுல்லா கை Name ஃபுல்லா கெட்டியா புடிச்சுக்கிறாங்க.
The crowd was falling to the side. People are pushing crowd in this side. So all of us were pushed to the side.
அந்த மூவ் பண்றது கொஞ்சம் கூட சான்ஸே யாருக்கும் கொடுக்கல. நான் இந்த கையில பையன், இந்த சைடுல பொண்ணு, டிச் இருக்குன்னு தாண்டி போறோம். அடுத்த மூமெண்ட் எல்லாமே டக் டக்குன்னு உள்ளே விழுகுறாங்க.
நீங்க பையன் பொண்ணோட வந்தீங்களா? She came with her son and daughter. In one hand son, another hand daughter.
No, அவங்களுக்கு காயம், கொஞ்சம் கொஞ்சம் காயம்.
Children are fine.
பையனுக்கு காயம், பாப்பா காயம்,
Where are your children?
Children got injured in the leg.
காயம். அந்த கம்பி கிழிச்சிருச்சு சைடுல, அந்த காட்டுக்குள்ள உள்ள கம்பி.
Children got.
பாதி பேர்லாம் சோல்டர்ல குழந்தை வச்சவங்களாம் டிச்சுக்குள்ள விழுகுறாங்க.
இவங்க ஐயா எம்பி ஐயா கேக்குறது, ஏன் பயப்பட ஆரம்பிச்சீங்க? எப்ப பயம் வந்துச்சு?
சார், எங்களை எப்படின்னா எங்களோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும். இந்த பக்கம் எங்களுக்கு யாருமே பாதுகாப்பு கொடுக்கல.
இது எப்ப ஆரம்பிச்சதுங்க அம்மா?
இன்னைக்கு இருக்கிற இவங்க பாதுகாப்புலாம் அன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நாங்களே இவ்வளவு பதட்டத்துல பேச மாட்டோம்.
அம்மா அம்மா இல்லைங்கம்மா, அம்மா அவங்க கேக்குறது எப்ப இது ஆரம்பிச்சதுன்னு கேக்குறாங்க.
எப்போ
விஜய் சார் வந்து என்ட்ரியான அடுத்த ஒரே செகண்ட் தான் எங்களுக்கெல்லாம் கனவு மாதிரி இருக்கு.
அவர் பேசவே இல்லை.
அடுத்த நிமிஷமே சார் பேசினார். சார் பேசும்போது அங்க அதுக்குள்ளவே தள்ளுமுள்ள ஆயிடுச்சுங்க சார். அது வரைக்குமே ரொம்ப அமைதியா இருந்துச்சு,
She is saying the moment Mr. Vijay arrived in the scene, next second commotion started.
ஒரு ப்ராப்ளமும் இல்ல. அவங்க வந்து என்ட்ரியான அடுத்த செகண்ட் இங்க power cut.
It was pre-planned actually. 1.5 hours it took the entire commotion. 1.5 hours the entire commotion.
அம்மா கேக்குறது, விஜய் அவங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் இந்த பிரச்சனை நடந்தது? அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 40 நிமிஷம், எவ்வளவு நேரம் இந்த கமோஷன்ல மக்கள் எங்க எங்க விழுந்து?
அவங்க பேசினது ஒரு 4 நிமிஷம் தான். அதுக்குள்ளவே தான் இங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஏன் மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா நெருக்கல், எதனால நெருக்கல் ஆனிச்சுன்னு தெரியல. ஆனா லாஸ்ட் என்ட்ரியில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சம்மந்தமே இல்லாம நின்றுச்சு. அது ஆம்புலன்ஸ் நின்னு அடுத்த நிமிஷமே தள்ளுமுள்ள ஆயிருச்சு. ஏன்னா இங்க ஆம்புலன்ஸ் எங்களுக்கு நிக்கும் போது அப்ப நாங்களா க்ரோட் ஆகுதுன்னா கொஞ்சம் ஒதுங்கி எங்களை விடுறாங்கல்ல, விடும்போது எல்லாம் தள்ளுமுள்ள எல்லாம் சேர்ந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல
அக்கா நான் சொல்லிடுறேன், நீங்க சொன்னது இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன். Mr. Vijay came, he started speaking within for about 3-4 minutes. People started getting fainting. They started fainting nearby. Commotion, first commotion started. Then an ambulance came. That also created commotion. Then we all started running. அக்கா அவங்க கேக்குறது, இது எவ்வளவு நேரம் நடந்துச்சு? நீங்க டிச்சில விழுந்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், எவ்வளவு நேரம்?
1 hour இருக்கும்.
1 hour போச்சு அது.
எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்து ஆம்புலன்ஸ் போறதுமே 1 hour. இதுல கிளியர் ஆகுறதுக்கு 1 hour ஆச்சு.
Whole thing to get cleared after the commotion started took 1 hour.
அவங்க 4 நிமிஷத்துல இங்க வந்து கலவரம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சோடனே மயக்கம் போட்டாங்க. அவங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு பாட்டில ஒரு 10 பாட்டில் தூக்கி வீசினாங்க. அது அவங்க தண்ணி எடுக்கிறதுக்குள்ளவே அடுத்த நிமிஷம் அவர் கிளம்பிட்டாரு. அது வெறுமே இல்ல, அவங்க ஒரு 2 செகண்ட் கூட ஆகல, கரண்ட் கட் ஆனோடனே அவங்க மூவ் ஆயிட்டாங்க.
உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு வெளியாட்கள் வந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கா?
சார் கண்டிப்பா இருக்குங்க சார்.
வெளியாட்கள் வந்தாங்க.
ஏன்னா நம்ம நார்மல் ஆளுங்க, இப்ப நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம்னா நம்ம
எவ்வளவு எவ்வளவு இருக்கு?
இல்ல இன்னொருத்தர் இருந்தீங்களே
எல்லாம் நார்மலா தான் இருக்கோம்.
ஆமா ஆமா.
மேடம்,
ஆனா அவங்க நார்மலா இல்ல அப்படிங்கறது நல்லாவே தெரியும்.
இல்லப்பா நல்லா இருக்கேனா நீங்க?
ஏன்னா தாடி வச்சு பேச ஒரு மாதிரி வச்சு அப்படியே ஒரு நார்மலா இருக்கணும்ல, அவங்களாம் நார்மலா இல்ல. அதே
இல்ல, விடுண்ணா
Madam sir, this
கட்சியில உள்ளவங்களா தாடி
விடுண்ணா விடுண்ணா.
is important, this is important.
தப்படலாம் எப்படி This is important.
She is saying she felt lot of people who don't belong here.
Madam? என்னன்னா எனக்கு வந்து எனக்கு ஒரு doubt என்னன்னா, Tamil தான் தெரியும் சரிங்களா?
She saw lot of people were In the crowd. They had a different face. They had a different face cut.
காப்பாத்துறவங்க என்ன பண்ணணும்னா, நம்ம எல்லாருமே மக்களை வந்து காப்பாத்தணும். இப்ப போலீஸ் சார்லாம் இருக்காங்கன்னா வந்து அவங்க நம்மள வந்து காப்பாத்தணும் அப்படிங்கிற சொல்ற மாதிரி, ஏன் வந்து நாங்கெல்லாம் இவ்வளவு பேர் ஒரு 1000 பேர் இருக்கும்போது எங்களை ஏன் வந்து டிச்சில தள்ளுறாங்க? தள்ளுனா எல்லாரும் நம்ம போய் பின்னாடி விழுவோம் மேடம். அவங்க எல்லாருமே சேமா தானே தள்ளுறாங்க. இப்படி சேமா யாருமே என்னோட கையினா அந்த கட் அவுட்ல மாட்டிருச்சு. பையன் தான் இழுத்தான், இல்லைன்னா அந்த கை இன்னைக்கு ஒடிஞ்சிரும்.
அக்கா ஒரே நிமிஷம். அக்கா மொழிபெயர்த்துறோம். She says she had a fear that people don't belong to this crowd, they were there. And second, she is suspecting why people pushed us to the ditch.
Madam, நார்மல்லாம் தள்ளல, Heavy and எல்லாமே சேம் கையிட்டு அந்த மாதிரி.
Why not to the other side? Madam, one more eyewitness, sir, one more eyewitness.
Come, please ask what happened?
அக்கா அக்கா சொல்லுங்க, உள்ள வந்துருங்க.
What happened?
அக்கா அக்கா பக்கத்துல வந்துருங்க.
What happened?
அதாவது விஜய் சார் வண்டி வந்தது 7:10க்கு இந்த ஸ்பாட்டுக்கு.
Vijay sir's vehicle came at exactly 7:10 p.m.
நல்லா கரெக்டா புரிஞ்சுங்க.
7:10.
அவர் Okay, அவரு எல்லாத்தையும் கும்பிட்டு மைக்கு ரெண்டு மைக்கு வாங்கினது 7:13க்கு.
Okay.
7:13 he took the mic, 7:13.
கரெக்டா நடந்தது. அவர் பேசுனது 4 நிமிஷம். அவர் பேச ஆரம்பிச்ச 2 நிமிஷத்துலயே ஜெனரேட்டர் ஒயர் பிச்சுனுச்சு.
He's
இந்த இடம் இந்த டவர் கூட ஏறும் போது இதை பிச்சுட்டு போகும்போது அந்த ஒயர் பிச்சுட்டாங்க. கரண்ட் கட்டு கிடையாது. கரண்ட் கட்டாகி செகண்ட் வந்துருச்சு. இபி கரண்ட் கட்டு ஆகி
He spoke for how long?
4 minutes he spoke. In the second minute, the generator power got cut because somebody in the commotion pulled that wire out. He's saying the power went out and power came immediately.